அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லாங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா அக்டோபர் மாதத்தின் பதினெட்டாம் தேதி, ஐப்பசி மாதத்தின் முதல் தேதி, நிறைஞ்ச சனிக்கிழமை. இந்த நாளில் நமக்கு சனி பிரதோஷம் வந்து இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் தந்தேரஸ் வந்து இருக்குது. இந்த தந்தேரஸ் அப்படிங்கிறத தன திரையோதசி அப்படின்னு வந்து சொல்லுவோம். அதாவது திரையோதசி திதி வந்து ஐப்பசி மாதத்தில் வருது இல்லையா, அதை வந்து தான் நம்ம தந்தேரஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த நாளில் தான் தன்வந்திரி பகவான் வந்து அவதரிச்சார். அதனால் ஆரோக்கியம் வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த நாளில் நம்ம வழிபாடு செய்யலாம். மேலும் இந்த நாளில் லக்ஷ்மி குபேர பூஜை செய்கிறது அளவுக்கு அதிகமான செல்வத்தை தேடி தரும் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏற்கனவே எளிய முறையில் லக்ஷ்மி குபேர பூஜை எப்படி செய்யணும் என்பது குறித்து நம்ம சேனலில் வீடியோ இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் தந்தேரஸ் நாளில் தங்கம் வெள்ளி தவிர மற்ற எந்த பொருளெல்லாம் வாங்கினா செல்வம் அதிகரிக்கும் என்பது குறித்தும் போட்டிருக்கேன். மேலும் நீங்கள் இன்றைக்கி லக்ஷ்மி குபேர பூஜை செய்யலைனாலும் கூட வீட்டில் ஏற்றக்கூடிய ஒரு எளிமையான தீப முறை குறித்தும் ஒரு தனி பதிவு வந்து போட்டிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி எல்லாருமே கண்டிப்பாக ஏற்ற வேண்டிய ஒரு தீபம்னு பார்க்கும்போது யம தீபத்தை வந்து சொல்லலாம். அதை வந்து மாலை நாலு முப்பதுலேருந்து இரவு ஏழு மணிக்குள்ளே ஏற்ற மாதிரி இருக்கும். அதை வந்து சரியான முறையில் எப்படி ஏற்றணும் அப்படிங்கிறத குறித்தும் ஒரு தனி பதிவு வந்து போட்டிருக்கிறேன். அடுத்ததாக இன்றைக்கி மாதத்தின் முதல் தேதியாகவும் இந்த தந்தேரஸாகவும் இருக்கிறதுனால கற்பூரவள்ளி இலையை வச்சு ஒரு அற்புதமான பரிகாரம் வந்து சொல்லியிருக்கிறேன். இப்போ நான் மேலே சொன்ன வீடியோக்களில் நாலு வீடியோ எண்டு ஸ்க்ரீனில் வரும். மீதியும் நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் லோகோ கிளிக் பண்ணிட்டு வீடியோஸுங்கிற ஆப்ஷனுக்குள்ளே போனீங்கன்னா ரீசெண்டாக போட்டதெல்லாம் வரும். அதில் உங்களுக்கு எது தேவையோ அதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ தீபாவளி செலவுக்கு நிறைய பேர்த்துக்கு கையில் பணம் இல்லாமல் கஷ்டப்படுவீங்க. அவங்கெல்லாம் உடனடி பண தேவைக்கு உதவக்கூடிய ஏஞ்சல் நித்திகாவை கையில் ஒரு பொருள் வச்சுட்டு அழைக்கும் போது கண்டிப்பாக அவங்க நமக்கு ஏதாவது ஒரு மிராக்கள் நடத்தி பணத்தை கொண்டு வந்து சேர்த்துவாங்கன்னு ஒரு பதிவு வந்து இருக்குது. அதையும் கூட பார்த்து நீங்கள் பயன்படுத்தி தீபாவளிக்கான பண தேவையை பூர்த்தி செஞ்சுக்கோங்க. சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரமானது மாலை ஐந்து மணியிலிருந்து இரவு எட்டு மணிக்குள்ளார செய்கிற மாதிரி ஒரு அற்புதமான பரிகாரம். நூறு சதவீத பணவரவு உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். இது செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். சரி, இதுக்கு தேவையான பொருள் என்ன, இது எப்படி செய்யணும் அப்படிங்கிறத வந்து பார்த்தலாம். இதுக்கு நமக்கு ஒரு ஒயிட் ஷீட் வந்து தேவைப்படுது. எந்த கோடும் இல்லாத பியூரான அன்ரூல்டு ஒயிட் ஷீட் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ஒயிட் ஷீட்னுடைய நாலு கார்னர்லேயும், அதாவது நாலு ஓரத்துலேயும் மஞ்சள் வந்து நீங்கள் தண்ணீரில் கலந்து அப்படியே வந்து இட்டுக்கோங்க. அதாவது நம்ம பத்திரிக்கைக்கெல்லாம் நாலு மூலையிலையும் மஞ்சள் தடவும் இல்லையா, அந்த மாதிரி இந்த பேப்பரில் நீங்கள் தடவிக்கோங்க. அடுத்ததாக அதே மஞ்சளோட கொஞ்சம் வந்து குங்குமம் வந்து சேர்த்துக்கோங்க.
என்ன கலர்னாலும் சரி, மெரூன் கலரோ சிவ ரொம்ப ரத்த சிவப்பாக இருந்தாலும் சரி, அந்த குங்குமத்தை கொஞ்சம் சேர்த்துட்டு இது கூட கொஞ்சம் நறுமணம் மிகுந்த ஜவ்வாதோ அல்லது பச்சை கற்பூரமோ கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கொஞ்சம் பேஸ்ட் மாதிரி வந்து ரெடி பண்ணிக்கோங்க. மேலும் தண்ணீரோ பன்னீரோ ஊற்றிக்கிறதுனாலும் ஊற்றிக்கோங்க. ரொம்ப கெட்டியாகவும் இல்லாத மாதிரி தண்ணியாகவும் இல்லாத மாதிரி பார்த்து பண்ணிவிட்டு உங்களுடைய வலது கையினுடைய மோதிர விரலால், அதாவது ரைட் ஹேண்டினுடைய ரிங் ஃபிங்கரை பயன்படுத்தி இந்த பேப்பர்னுடைய மத்தியில் ஸ்ரீங்கிற மகாலட்சுமி தாயாரினுடைய பீஜ மந்திரத்தை வந்து நீங்கள் எழுதிக்கோங்க. விரலை பயன்படுத்தி தான் எழுதணும். அதனால் தொட்டு விரலால் வந்து ஸ்ரீம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எழுதிருங்க. நாலு மூலையிலையும் வந்து நம்ம மஞ்சளை தடவி விடுவோம். நடுவில் மட்டும்தான் இந்த குங்கும கலவையும் சேர்த்துக்கிறது, இந்த ஜவ்வாது இல்லை பச்சை கற்பூரம் இதையும் சேர்த்து பண்ணிக்கிறது. சரிங்களா? இந்த மாதிரி ஒரு மிக்சடு காம்பினேஷனில் தான் நம்ம இந்த ஸ்ரீங்கிற பீஜ மந்திரத்தை வந்துட்டு எழுதிக்கணும். அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு ரூபாய் காசு வந்து தேவைப்படுது. அஞ்சு ரூபாய்ங்கிறது குபேரருக்கு உரியது, அதிகப்படியான பணவரவை ஈர்த்து கொடுக்கக்கூடியது. மேலும் இன்னைக்கு மாதத்தின் முதல் தேதியாக இருக்கிறதுனால பணவரவை அதிகரிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் நம்ம இந்த அஞ்சு ரூபாயை வந்து பயன்படுத்துகிறோம். இதை சுத்தமான தண்ணியில் கழுவிட்டு ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சிக்கோங்க. அடுத்து நமக்கு ஒரு முக்கியமான பொருள் வந்து தேவைப்படுது. அது என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்ம எல்லாருக்குமே எளிதாக கிடைக்கக்கூடிய, இப்போ கூட இந்த வீடியோ பார்க்கும் சமயத்தில் கூட நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பொருள் தான். அது என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா கொத்தமல்லி வேர். அதாவது கொத்தமல்லி நம்ம வாங்குறோம் இல்லையா, அந்த தலைகள், அதிலுடைய வேர் ஒரு சிறு துண்டு இருந்துச்சு அப்படின்னாவே போதும். ஏன்னா இந்த கொத்தமல்லி மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்தியது அப்படின்னு சொல்லுவாங்க. மேலும் தந்தேரஸ் நாளில் இதை வச்சு பயன்படுத்துறது நமக்கு அதிகப்படியான பணவரவை வந்து கொடுக்கும். இப்போ இந்த வேர் ஒரு சிறு துண்டு எடுத்துக்கோங்க. சுத்தமான தண்ணியில் வந்து கழுவிக்கோங்க. நல்லா வந்து இதை ஒரு சாஃப்டான கிளாத்து வச்சு தொடச்சிக்கோங்க. இப்போ இந்த வேரை சுற்றியும் நம்ம மஞ்சள் வந்து பூசி விடுறது நல்லது. இப்போ பூசி விட்டுருங்க. இதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் முன்னாடியே பண்ணிட்டீங்கன்னா அந்த வேர் வந்து காய ஆரம்பிக்கும். அதாவது அந்த மஞ்சள் எல்லாம் ஈரமாக இல்லாமல் கொஞ்சம் உலரும். சரிங்களா? அதனால் கொஞ்சம் முன்னாடியே கூட இதை நீங்கள் பார்த்து பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அதன் பிறகு நம்ம இந்த ஸ்ரீம்னு எழுதி வச்ச பேப்பர் இருக்குது இல்லையா, அதுக்குள்ளே இந்த கொத்தமல்லியினுடைய வேரை வைங்க. அது கூட இந்த அஞ்சு ரூபாயும் வைங்க. இப்போ இந்த பேப்பரை அப்படியே வந்து சுருட்டிக்கோங்க அல்லது மடிச்சுக்கோங்க. ஒரு வெள்ளை நிற நூலை வச்சோ மஞ்சள் நிற நூலை வச்சோ இதை லேசாக வந்து கட்டி முடிச்சு போட்டு வச்சுக்கோங்க. இப்போ இது உங்களுடைய இடது உள்ளங்கையில் வச்சுட்டு வலது கை கொண்டு மூடிக்கிட்டு மகாலட்சுமி தாயாரையும் குபேரரையும் தன்வந்திரி பெருமானையும் மனதார வந்து நீங்கள் வேண்டிக்கோங்க. இப்போ சுத்தமாக இருக்கிறீங்க, பீரியட்ஸ் எல்லாம் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் இதை எடுத்துகிட்டு போயிட்டு பூஜை அறையில் வைக்கிறது சிறப்பு. மாலை ஐந்து மணியிலேருந்து இரவு ஒரு எட்டு மணி வரைக்கும் இது பூஜை அறையிலே இருக்கிறது சிறப்பு. அதன் பிறகு நீங்கள் இதை எடுத்து உங்களுடைய பர்ஸில் பணம் வைக்கக்கூடிய இடத்துலையோ அல்லது பீரோவில் பணம் வைக்கக்கூடிய இடத்துலையோ வந்து வச்சுக்கலாம். இது வந்து ஒரு மாதம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். இது உங்ககிட்ட இருக்கிற ஒரு மாதத்துலேயே பார்த்தீங்கன்னா அதிகப்படியான பணம் வந்து சேர்ந்துருக்கும். ஏதாவது ஒரு அற்புதம் வந்து நிகழ்ந்திருக்கும். வர வேண்டிய பணம் கைக்கு வந்திருக்கும். ஏதாவது ஒரு மாற்றம் வந்து நல்லாவே வந்து தெரியும். ஒரு மாதம் கழித்து இந்த வேரினுடைய அந்த நறுமணமெல்லாம் குறைஞ்சிருக்கும். அதனால் அப்போ நம்ம இதை கால்படாத இடத்துல தூக்கி போட்டுடலாம். இதுக்குள்ளே இருக்கிற அந்த அஞ்சு ரூபாய் காசை நீங்கள் மங்கள பொருட்கள் வாங்குறதுக்கு பயன்படுத்திக்கலாம். நான் காலையில் சொன்ன கற்பூரவள்ளி இலை பரிகாரத்தையும் செஞ்சு இதையும் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். ரெண்டுமே எளிமையானது தான். இல்லை ஏதாவது ஒன்று மட்டும் செய்கிறோம், எங்களுக்கு கற்பூரவள்ளி இலை கிடைக்காது, இதை செய்கிறோம் அப்படின்னு நினச்சிங்கனாலும் தாராளமாக வந்துட்டு இதை நீங்கள் செய்யுங்க. அதனால தான் நிறைய ஆப்ஷன்ஸோட வீடியோ வந்து கொடுக்குறேன். மதியம் இன்னொரு வீடியோவில் வந்துட்டு இன்னொரு முறை குறித்து சொல்கிறேன். சரி, இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.